வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக தகவலில் உங்களோட சந்திக்கிறது மிக்க சந்தோஷம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் உங்கள் சிவகுரு, கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்க தலைவர். தற்போது நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, போலுமலை திம்மராயன் சுவாமிக்கு செல்லும் வழியில் நாலு கிலோமீட்டருக்கு முன்னதாகவே த பாலூத்து பள்ளத்தில் வந்து மாதேஸ்வரமலை திருக்கோவில் இருக்குது. அங்கே திருக்கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது ஏற்கனவே வழித்தடங்கள் வந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். காவேரிப்பட்டினத்திலிருந்து இப்போ சாப்பரம் வழியாக கொத்தளம் போகிற வழியில் போலுமலை செல்லும் வழியில் நாலு கிலோமீட்டருக்கு முன்னதாகவே இருக்குது. அதேமாதிரி ஒசூர் டு தருமபுரி செல்லும் சாலையில் வந்து வெள்ளிச்சந்தை வழியாக வந்து இந்த வழித்தடத்துக்கு வரலாம். எங்கே ஒரு சிவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே சிவன் கோயிலுக்கு செல்ல முடியும். அந்த சிவன் ஆலயத்துக்கு பாருங்கள், முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வரும்போது அற்புதமான அழகான முறையில் ஒரு கிருஷ்ண சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இங்கே கோவிலை சுற்றி அழகான முறையில் கோயில் நிர்வாகம் கார்டன் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து சுமார் ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். சுமார் ஒரு ஐந்து ஆண்டுகளாக அந்த கோவில் விரிவு விரிவுபடுத்தி பூஜைகள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இது வந்து பார்க்கும்போது நம்ம இந்த சிவனுடைய ஆலயம் பொறுத்த வரைக்கும் எங்கே சிவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே சிவன் திருக்கோவிலுக்கு வந்து நம்ம சென்றடைய முடியும் என்று ஏற்கனவே சிவனுடைய பக்தர்களாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதேஸ்வரன் திருக்கோவில் வந்து வர வரும்போது எல்லாருக்கும் ஒரு மன நிம்மதியை கண்டிப்பாக இந்த சிவனை வந்து நமக்கு அருள் புரிவார். இந்த திருக்கோவில் வந்து காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் வந்து கோயில் நடை திறக்கப்பட்டு இருக்கும். மதியம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நடை மூடிட்டுருக்கும். மற்ற பட்டுக்கு வந்து பார்க்கும்போது நடை திறக்கப்பட்டே இருக்கும். பக்தர்கள் வந்து இங்கே வழிபட்டுட்டு செல்லலாம். முக்கியமான விசேஷங்கள்னு பார்க்கும்போது பௌர்ணமி மற்றும் பிரதோஷங்களில் இங்கே வந்து வழிபாடு வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெறுது. அதே மாதிரி அஷ்டமியில் காலபைரவர் இங்கே திருக்கோயில் இருக்குது, அதுக்கும் பூஜை நடத்துகிறாங்க. பக்த பக்தர்கள் செல்லும் வகையில் சுமார் பத்து கிலோமீட்டருக்கு பேருந்து வசதி இல்லாதனால கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக இங்கே வந்து ஒரு ட்ராவல்ஸ் ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து விட்டுட்டு வரதும் அழைச்சிட்டு வரதும் பக்தர்களுக்கு வந்து சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்து பக்தர்கள் வந்து உங்களுக்கு அன்னதானமும் இங்கே வந்து வழங்கப்பட்டு வருது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாங்கள் வந்துட்டு என் பேர் எக்ஸ் ஆர்மி சுப்தார்மே ராஜன், சின்னராஜன் சொல்லுவோம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா? ஆ சின்ன இந்த கோயிலுடைய தர்மகர்த்தா.
கோயிலோட தர்மகர்த்தா.
ஆ
நானும் என் பிரதர் ரெண்டு பேரும் செஞ்சிட்ருக்கோம்.
சரிங்க.
இது இந்த வழி வந்து காவேரிப்பட்டினம் டு ஏரி, ஏரி டு கொத்தளம் போகிற வழியில், போலுமலைக்கு போகிற வழியில் சென்டர் பிளேஸ்
போலுமலை நம்ம பெருமாள் கோயில் போகிற வழியிலே இந்த சிவனுடைய ஆலயம் இருக்குது.
இருக்குது.
இது வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்க போலுமலை போகிறவங்க இந்த வழியில் வந்து கண்டிப்பாக சிவனுடைய தரிசனம் செஞ்சுட்டு வரலாம்.
வரலாம்.
அதே மாதிரி போகும்போது வேணால் பார்க்கலாம், இல்லை வரும்போது தான் இந்த நல்ல ஒரு அற்புதமான முறையில் நீங்கள் இந்த கோவிலை கட்டியிருக்கீங்க.
எ எனி டைம் ஐயர் உண்டு.
ஆ
ஐயர் வரார். காலையிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஐயர் இருப்பார்.
ம்
சாயங்காலம் டைம் கிடைச்சா மழை கிழ இருந்தால் வரமாட்டார், இல்லைன்னா கண்டிப்பாக வந்துடுவார்.
ஆ. ஏ எப்பப்போ சிறப்பு பூஜையில் அந்த கோவிலில் நடக்குது?
இப்போ சிறப்பு பூஜை வந்து பிரதோஷ நாளில் எனி டைம் நடந்துட்டு இருக்குது.
ஆ.
டெய்லியுமே பூஜை நடக்கும்.
ஆ.
டெய்லி ஒரு மணிக்குள்ளே பூஜை டெய்லி நடக்கும்.
ம்.
ஆனால் முக்கியமான பூஜைங்கள்லாம் சிவராத்திரி எல்லாம் பயங்கரமாக நடக்கும்.
ம்.
சிவராத்திரிக்கெல்லாம் பத்து ஐநூறு பேருக்கு மேலே வந்து இருப்பாங்க.
ம்.
அன்னதானம் ஃபுல்லாகவே அன்னதானம் கொடுப்போம். எல்லாமே நாங்கள் பெரிய பெரிய கோயில் என்ன இருக்கோ அதில் ஒரு பாதி பாகம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
இந்த மாதிரி நல்லா ஒரு அற்புதமான ஒரு அமைதியான இடம். நம்ம எங்கே போயிட்டு வெளியில் போய் சிவனுடைய தரிசனம் வேண்டும்னாலும் இங்கே வந்து நம்ம பௌர்ணமி பூஜை, அப்புறமேட்டு ச
பௌர்ணமி பூஜை இருக்குது, பிரதோஷம் இருக்குது, வருஷ பிறப்பில் வருது, என்ன என்ன பூஜை இருக்குது, சிவனுக்கு வேண்டிய பூஜை அத்தனையும்
பிரதோஷம் மெயினாக பூஜைகள் வந்து இருக்குது. இங்கே போலுமலைக்கு போகிறவங்க இது சிவனுடைய தரிசனம் செஞ்சுட்டு போகிறது நல்லா சிறப்பாக இருக்குன்ட்டு நாங்கள் தர்மகர்த்தா ஐயாவே நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம்.
கடவுளை வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த சிவனுடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஸ்ரீமலை மாதேஸ்வரன் சாமி, மாதேஸ்வரன் மாதேஸ்வரி.
ஸ்ரீமலை மாதேஸ்வரர்.
அதில் வந்து நந்தி இதில் இருக்குது, சாமி வந்து அதில் வெங்கல சேலத்தில் உள்ளே இருக்குது பாக்ஸில்.
ம்.
அது முக்கியமான நாள் மட்டும் தான் வெளியே வரும்.
சுற்றி இங்கே காலபைரவர் இருக்குது.
விநாயகர், காலபைரவர், சண்டிகேஸ்வர், முருகர், நம்ம நவ நவகிரகம் சாமி எல்லாமே இருக்குது.
ம். நவகிரகங்கள் வச்சுருக்கீங்க.
எந்த சாமி வந்தாச்சுன்னா ஊஞ்சல், கார்டன், பார்க்கு இதெல்லாம் பார்த்தீங்களா?
பக்கத்துலேயே குழந்தைங்களை உட்காரதுக்கான கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லாம் எல்லாமே நல்ல ஒரு சிறப்பு அம்சத்தோட இயற்கையோட அமைதியோட நல்லா இருக்கு.
பார்க்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ம், எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். எல்லாம் எல்லாம் ஆண்டவன் இவர் கொடுத்த வரம் தான் எங்களுக்கு இது வரைக்கும் நல்ல மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி. ஆனோடைய ஆ.
எந்த குறைபாடும் இல்லாத ஓட்டிகிட்டு இருக்குது. இனிமேல் அவர்.